சென்னை திருவல்லிக்கேணியின் சந்தடி நிறைந்த ஒரு புத்தகக் கடைக்கு நடுவே கபிலன் என்ற இளம் மென்பொருள் பொறியாளர் சாதாரணமாகத் தெரியாத ஒரு பழைய செம்பு நாணயத்தை கண்டுபிடித்தார். நாணயத்தின் ஒரு புறத்தில் தெளிவில்லாமல் ஒரு முக்கோணமும் அதன் மூன்று மூலைகளிலும் 666 என்ற எண் செதுக்கப்பட்டிருந்தது. கடைக்காரர், அது வெறும் பழைய நாசம், தூக்கி எறிந்துவிடு என்று எச்சரித்தார். ஆனால் கபிலனுக்கு அது ஏதோ ஒரு மர்மத்தை தாங்கி நிற்பதாகத் தோன்றியது. அன்றிரவு நாணயத்தை உள்ளங்கையில் வைத்தபடி உறங்கியபோது கபிலனின் கனவில் ஒரு முதியவர் தோன்றினார். அவர் ஒரு கிசுகிசுப்பான குரலில், நாணயம் திறக்கப்படும், அது உணர்ச்சிகரமான அலைவரிசையை அமோஷனல் ஃப்ரீக்வன்சி திறக்கும். 6 அன் அலைவரிசையை பின்பற்று, செல்வம் உனது கைவசமாகும் என்று சொல்லி மறைந்தார். கனவில் விழித்த கபிலன் நாணயத்தை பரிசோதித்தார். ஒரு குறிப்பிட்ட மனநிலையில் இருக்கும்போது, அதாவது ஆழமான பேராசை அல்லது தீவிரமான வெற்றியின் மீதான தாகத்துடன் நாணயத்தை தொடும்போது, அது மெல்லிய ஊதா நிறத்தில் ஒளிரத் தொடங்கியது. அந்த ஒளி கபிலனின் மூளைக்குள் ஒருவித அதிர்வை வைப்ரேஷன் ஏற்படுத்தியது. அது ஒரு எண் தொடராக ஒலித்தது: 6 CDOT 6 CDOT 6 CDOT 18 CDOT 108 CDOT 1944. Dots. ஒவ்வொரு எண்ணும் முந்தைய இரண்டின் பெருக்கலை குறிப்பது போல் தோன்றியது. கபிலன் அந்த எண் தொடரின் அடிப்படையான அலைவரிசையை 666 புரிந்து கொள்ளத் தொடங்கினார். இந்த அலைவரிசை மனிதர்களின் நிதி முடிவுகளை தூண்டும் கூட்டு உணர்ச்சி புலம் கலெக்டிவ் எமோஷனல் ஃபீல்ட் ஒன்றோடு இணைந்திருந்தது. பங்குச் சந்தைகள், ரியல் எஸ்டேட் குமிழ்கள், லாட்டரி முடிவுகள் இவை அனைத்தும் இந்த அடிப்படை உணர்ச்சி அலைகளால் ஆதிக்கம் செலுத்தப்படுவதை அவர் கண்டார். கபிலன் தனது கண்டுபிடிப்பை ஒரு ரகசிய பங்கு வர்த்தக குறியீட்டு திட்டமாக மாற்றினார். மற்றவர்கள் செய்தி அல்லது பகுப்பாய்வு மூலம் வர்த்தகம் செய்யும்போது, கபிலன் 666 அலைவரிசையின் மூலம் சந்தையில் நிலவும் கூட்டு பேராசையின் அளவை கேட்டார். எண் தொடரின் அலைவரிசை மிகவும் அதிகமாகவும் வேகமாகவும் ஒலிக்கும்போது, அது பேராசை அதன் உச்சத்தில் இருப்பதைக் குறித்தது, விற்று வெளியேறும் நேரம். அலைவரிசை மெதுவாகவும் சீராகவும் இருக்கும்போது, அது சந்தைக்கான முதலீட்டு நேரம். அவர் எந்தவொரு மனித உள்ளீடும் இன்றி 666 இன் அதிர்வுகளை மட்டும் நம்பி முடிவெடுத்தார். அடுத்த 6 மாதங்களில் கபிலன் லட்சக்கணக்கில் ஈட்டினார். அவரது முதலீடுகள் அபரிமிதமாக வளர்ந்தன. அவர் ஆடம்பரமான வாழ்க்கை வாழத் தொடங்கினார். உலகமே அவரது கால் அடியில் இருப்பது போல் உணர்ந்தார். ஆனால் நாணயத்திற்கு ஒரு விலை இருந்தது. கபிலன் எவ்வளவுக்கெவ்வளவு பணக்காரரானாரோ அவ்வளவுக்கவ்வளவு மற்ற மனிதர்களிடமிருந்து உணர்ச்சி ரீதியாக விலகிச் சென்றார். 666 இன் அலைவரிசை பேராசையின் அதிர்வு என்பதால், அது கபிலனைச் சுற்றியுள்ள அனைவரின் பேராசை உணர்ச்சிகளையும் பெருக்குகிறது. அவரது நண்பர்கள் அவரிடம் பணம் பிடுங்க முயன்றனர், அவரது கூட்டாளிகள் அவரை காட்டிக் கொடுக்க திட்டமிட்டனர், மேலும் அவரது குடும்பத்தினர் கூட அவர் மீது சந்தேகப் பார்வையுடன் இருந்தனர். அவர்கள் அனைவரும் கபிலனின் நாணயத்தால் தூண்டப்பட்ட பணத்தின் மீதான முடிவற்ற தாகத்தின் பிடியில் இருந்தனர்.
கபிலன் தனது காதலியிடம் பேசும்போது, அவளது வார்த்தைகளுக்குப் பின்னால் இருக்கும் உண்மையான உணர்ச்சிகளுக்குப் பதிலாக, 6 CDOT 6 CDOT 6 இன் குளிர்ச்சியான, கணிதரீதியான அதிர்வை மட்டுமே அவரால் கேட்க முடிந்தது. அவர் ஒரு உணர்ச்சியற்ற பிணம்போல் ஆகிவிட்டார். அவர் கணினிகளின் மொழியில் பேசத் தொடங்கினார். மேலும் அவரது ஒரே உண்மை தொடர்பு அந்த செம்பு நாணயத்துடன் மட்டுமே இருந்தது. ஒருநாள் கபிலன் தனது மிகப்பெரிய வர்த்தகத்தை 9 பூஜ்ஜியங்கள் கொண்ட ஒரு தொகையை செய்யத் தயாராக இருந்தார். நாணயம் முன்னெப்போதும் இல்லாத வகையில் அதிர்ந்தது. அது பெரும் பேராசையின் பேரலையை குறித்தது. அவர் வாங்க முடிவெடுத்தார். திடீரென்று, அவர் ஒரு குழந்தையாக இருந்தபோது, அவரது தந்தை ஒரு ஏழை குடும்பத்திற்கு ரகசியமாக உதவி செய்ததைக் கண்ட ஒரு மறந்த நினைவை நாணயம் ஒரு கணம் காட்டுகிறது. அப்போது அவரது மனதில் ஒரு மெல்லிய, கிட்டத்தட்ட கேட்க முடியாத ஒரு புதிய அதிர்வு ஏற்பட்டது. அது பச்சாதாபத்தின் அதிர்வு. ஆனால் 666 இன் பேரொலி அந்த மெல்லிய அதிர்வை உடனடியாக மூழ்கடித்தது. கபிலன் பச்சாதாபத்தை புறக்கணித்து பேராசையின் அதிர்வை பின்பற்றினார். அவர் வாங்க பட்டனை அழுத்தினார். சந்தையில் ஏற்பட்ட எதிர்பாராத சரிவு அவரது ஒட்டுமொத்த செல்வத்தையும் 6 நிமிடங்களுக்குள் அழித்தது. கபிலன் எல்லாவற்றையும் இழந்த பிறகு அந்த நாணயத்தை எடுத்து அதை இரண்டாக உடைக்க முயன்றார். நாணயம் உடையவில்லை, ஆனால் அது ஒளிர்வதை நிறுத்தியது. அன்றிரவு அவர் மீண்டும் கனவு கண்டார். முதியவர் சிரித்தார். நீ அலைவரிசையை தேர்ந்தெடுத்தாய் கபிலன். 666. அது பேராசைக்கு அதிர்வு அளித்தது, செல்வத்திற்கு அல்ல. நீ செல்வத்தை அடையவில்லை, மாறாக நீயே பேராசைக்கு இரையானாய். நீ கேட்டது 666 இன் முணுமுணுப்பு. அது பணத்தின் சத்தம் அல்ல, அது ஒரு தனிமையின் சத்தம். நாணயம் இப்போது அவரது உள்ளங்கையில் பச்சையாக எரிந்தது. கபிலன் பணக்காரராக இருந்தார். ஆனால் அவர் ஒரு தனி மனிதராக, தனது ஆன்மாவின் விலையில் வாங்கப்பட்ட செல்வத்தை இழந்தவராக, மீண்டும் ஆரம்ப புள்ளிக்கு திரும்பினார். அவர் இப்போது எண்களையும் அதன் மறைக்கப்பட்ட உணர்ச்சி பிணைப்புகளையும் புரிந்து கொண்டார். ஆனால் அவற்றை பயன்படுத்துவதற்கான மனத் தூய்மையை அவர் இழந்திருந்தார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? இந்த மர்மமான உலகில் கபிலனின் அடுத்த நகர்வு என்னவாக இருக்கும்?